பிஜி பரீட்சை எழுத போனால் தமிழில் ஃபெயிலு. அப்போ தமிழ் இலக்கிய இலக்கணம் இப்போ தேவையில்லாமல் போயிருச்சு. தமிழ் அறிவே, அடிப்படை தமிழே இல்லாமல் போனால் மெல்ல தமிழ் இனி சாகும் என்பதுதான் உண்மையாகிவிடுமோ என்று பயந்து 2.5 லட்சம் பேரை பரீட்சை எழுத வச்சு மாணவர்களுக்கு தமிழ் இலக்கிய திறனாய்வு தேர்வு முதன் முதலாக அரசாங்கம் நடத்தியிருக்கு, தேர்வு இயக்ககம். அதில் 1500 பேர் அதிக மார்க் ஸ்கோர் பண்ணவங்களை தேர்ந்தெடுத்து அந்த 1500 பேருக்கு மாதம் 1500 ரூபா உதவித்தொகை 2 ஆண்டுகளுக்கு. இந்த தேர்விலே தேர்வான அந்த 1500 பேருக்கும் 1500 ரூபா வீதம் 2 ஆண்டுகளுக்கு உதவித்தொகை வழங்குறாங்க. இப்போ இது மிகச்சிறந்த ஒரு விஷயமாக கருதுகிறோம். ஒரு நல்ல முடிவு இது. ஏன்னா 85,000 பேர் ஃபெயில் ஆகிறான் வாத்தியார் தமிழில். அப்படியானால் தமிழை மறக்கிறோம், தமிழ் தெரியாமல் போகிறோம். தமிழ் இலக்கியம் என்றால் என்ன, திருக்குறள் என்ன, என்னது 11 மேல்கணக்கு என்ன, கீழ்கணக்கு என்ன, குறைந்தபட்சம் தெரிந்து கொள்ள வேண்டிய நூல்களையாவது தெரிஞ்சிருக்குமா? இல்லை. அதனால் இலக்கிய திறனாய்வு தேர்வு அது வரவேற்புக்குரியது. அதில் வெற்றி பெற்ற அந்த 1500 பேருக்கும் நம்ம பாராட்டையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டிய கடமையில் இருக்கிறோம்.